அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கை பயணத்தில் ஐயோ அவங்களாம் இப்படி இருக்காங்களே, என்னால் இப்படி இருக்க முடியலையே, அவங்களுக்கு இதெல்லாம் நடக்குது, எனக்கு இது நடக்கலையே அப்படின்னு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு 100% உங்கள் எண்ணத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம், ஒரு வெற்றி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் இந்த கதையை செயல்படுத்திருக்கேன். இந்த கன்க்ளூஷன் பார்ட் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு காட்டுப்பகுதி, அந்த இடத்துல ஒரு துறவி ஒரு அழகிய மரத்துக்கு கீழே உட்காந்து தியானம் பண்ணிகிட்டு இருந்தார். தியானம் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அந்த துறவி கையில் பார்த்தீங்கன்னா 2-3 சொட்டு தண்ணி வந்து விழுந்தது. என்னடா தண்ணி படுதே அப்படின்னு சொல்லிட்டு மேலே அண்ணாந்து பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா ஒரு காக்கா தேம்பி தேம்பி அழுதுட்டுருக்குது. அந்த தண்ணி வந்து அந்த துறவி மேலே பட்டிருக்கு. உடனே அந்த துறவிக்கு என்னடா இப்படி இருக்கே, காக்கா ஏன் அழுகுதுன்னு சொல்லிட்டு, காகமே இங்கே வாங்க, ஏன் இவ்வளோ அழுகுறீங்க, என்ன உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லி அந்த துறவி கேட்குறாரு. உடனே அந்த காகம் சொல்லுது, நான் என்னத்தங்க சொல்கிறது துறவியே, ஏதோ என் கஷ்டத்தை கேட்கணும்னு நீங்களாவது கேட்டிங்களே, எனக்கு ஒரு விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த காக்கா கேட்குது. அந்த துறவி கேட்குறாரு, சொல்லுங்கள் உனக்கு என்ன கஷ்டம்னு சொல்லு, விளக்கமாக சொல்லு அப்படின்ன உடனே அந்த காக்கா சொல்லுது, நான் ரொம்ப கலர் கம்மியாக இருக்கிறேன், கருப்பாக இருக்கிறேன், என்னோடய தோற்றத்தை பார்த்தா எல்லாருமே திட்டுறாங்க, அதே மாதிரி என்னோடய குரல் கேட்டாலே எல்லாமே ஓடி போகிறாங்க, அழகு இல்லை, தோற்றம் இல்லை, என்னை பார்த்தாலே எனக்கே இந்த பிறப்பெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்ட்டுருக்கு, அதனால் என்னால் சந்தோஷமாகவே வாழ முடியல, என்ன செய்கிறதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குது. உடனே அந்த துறவி சொல்கிறாரு, சரி நான் உனக்கு உதவி செய்கிறேன், உனக்கு என்ன வேணும் கேளு, நீ என்னவோ ஆகணும்னு சொல்லு, நான் அந்த சக்தியை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னோடனே காக்காவுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே சொல்லுது, ஒன்றும் இல்லை, வாத்து வந்து ரொம்ப வெள்ளையாக இருக்குது, அதை பார்த்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், அதனால் வாத்து எப்போவுமே சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன், என்னை வாத்தா படைச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த முனிவர்கிட்ட அந்த துறவிக்கிட்ட கேட்குது. உடனே அந்த துறவி சொல்கிறாரு, சரி நான் உன்னை வந்து வாத்தா மாற்றுறது எனக்கு எந்த வித அப்ஜெக்ஷனும் கிடையாது, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், ஒரு நிபந்தனை, ஒரு வாத்துக்கிட்ட போயிட்டு சந்தோஷமாக இருக்கியான்னு கேட்டு வந்துரு, கேட்டு வந்த பிறகு உன்னை வாத்தாக்கிடுறேன் அப்படின்னோடனே காக்காவுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே பறந்து போகுது. ஒரு வாத்து இருக்குது, அந்த வாத்துக்கிட்ட பக்கத்தில் போய் உக்காருது. உட்காந்து, வாத்தே நீ ரொம்ப அழகாக இருக்க, ரொம்ப வெள்ளையாக இருக்க, நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு நினைக்கிறேன், அப்படியா அப்படின்னு கேட்டோன்னா அந்த வாத்து சொல்லுது, என்ன அழகாக இருக்கேன்னு சொல்லிட்ட, நானே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு பாரு ஒரே ஒரு நிறம்தான் இருக்குது, வெள்ளை நிறம் மட்டும்தான் இருக்குது, இதே கிளியை போய் பாரு, கிளிக்கு எத்தனை நிறம் இருக்குது தெரியுமா, பஞ்சவரண கிளி பாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான்லாம் ஒன்றும் சந்தோஷமாகவே இல்லை அப்படின்னு சொல்லிடுச்சான். என்னடா இப்படி சொல்லிடுச்சேன்னு சொல்லிட்டு அந்த காக்கா கிளியை தேடி போகுது.
ஒரு கிளி கூண்டு பக்கத்தில் ஒரு கிளி உக்காந்துருந்தது. போய் உக்காந்துட்டு, கிளியே நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா, ரொம்ப அழகாக இருக்க, இத்தனை கலரில் நீ இருக்கிற அப்படின்னு ஒன்று அந்த கிளி சொல்லுது. யாருப்பா நான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொன்னது, என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும். இந்த மனிதர்கள்லாம் என்னை பார்த்தா பிடிச்சி கூண்டில் போட்டுருவாங்க. போன வாரம் தான் என் தங்கச்சியை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, எங்கள் அம்மாவை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, எங்கள் அப்பாவை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. எப்போ என்ன பிடிக்கிறாங்கன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வருத்தப்பட்டுட்ருக்கேன். நீ போய் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிறியே, நான்லாம் சந்தோஷமாக இல்லை, மயில் தான் சந்தோஷமாக இருக்கும், மயிலை போய் பாரு அப்படின்னு சொல்லுது. ஒன்றுமே புரியல காக்காக்கு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிட்டு ஒரு மயில் நல்லா தோகை விரித்து ஆடிட்டுருக்கு. பக்கத்தில் போய் நின்றுட்டு, மயில் என்ன மயில் என்ன, நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு நினைக்கிறேன், ரொம்ப அழகாக இருக்க, உன்னை பார்த்து பாரு, இவ்வளோ மக்கள் சந்தோஷப்படுறாங்க, இவ்வளோ மக்கள் சந்தோஷப்படுறதுனால நீயும் ரொம்ப சந்தோஷப்படுவ அப்படின்னு நான் நம்புகிறேன், உண்மையா அப்படின்னு சொன்னோன்னா அந்த மயில் சொல்லுது, ஏன்பா நீ என்ன கதையை வந்து கேட்குற, என்னை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க, ஆனால் நான் சந்தோஷப்படல, இதுதான் உண்மை, பாரு நான் இவ்வளோ அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு என்னை வேட்டையாடிட்டு வந்து என்னை பார்த்து எல்லாமே சந்தோஷப்படுறாங்க, நான் சந்தோஷமாக இல்லை, இதுதான் உண்மை. நீ பாரு சுதந்திரமாக உன்னோட வேலையை செய்ய முடியும், ஆனால் நான் என்னோடய வேலையை சுதந்திரமாக செய்ய முடியாது, ஏன்னா நான் ரொம்ப அழகாக இருக்கேன், அதனால் என்னை வந்து கூண்டில் அடைச்சி காட்டில் போனால் கூட என்னை ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனோடு வச்சுக்கிறாங்க, அதனால் எனக்கு சந்தோஷமே இல்லை, நான் அழகாக இருக்கேன் அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை, ஆனால் சுதந்திரமாக என்னால் எதுவுமே செயல்படுத்த முடியல, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயில் சொல்லுது. காக்காவுக்கு அப்போ தான் புரியுது. வாத்தை பார்த்தது, கிளியை பார்த்தது, மயிலை பார்த்தது. பார்த்திங்கன்னா தூரத்தில் இருந்து பார்க்கும்போது எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்கன்னு நினச்சது. ஆனால் பக்கத்தில் போய் பார்க்கும்பொழுது தான் அவங்க கஷ்டத்தை சொல்லும்பொழுது தான் அந்த காக்காவுக்கு தன்னோட சுதந்திரத்தை பற்றியே புரிஞ்சுது. அப்போ தான் நினைக்கிது, ஸோ நான் சுதந்திரமாக இருக்கேன், என்னோடய வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு பறந்து போய் அந்த துறவிக்கிட்ட போய் சொன்னது, துறவியாரே நான் எல்லாரையும் போய் பார்த்தேன், வாத்தை போய் பார்த்தேன், சந்தோஷமாக இருக்கீங்கன்னு கேட்டேன், சந்தோஷம் இல்லைன்னு சொல்லிடுச்சு. வாத்து வந்து கிளியை போய் பார்க்க சொல்லிச்சு, கிளியையும் போய் பார்த்தேன், கிளியும் சந்தோஷம் இல்லைன்னு சொல்லிடுச்சு. கிளி வந்து மயிலை சொல்லிச்சு, மயில்கிட்ட போய் கேட்டேன், மயில் என்னன்னு சந்தோஷமாக இல்லை, சுதந்திரமாக இல்லை, ஆனால் என்னோடய வாழ்க்கை ரொம்ப சுதந்திரமாக இருக்குன்னு நான் உணர்ந்துக்கிட்டேன். பக்கத்தில் போகும்பொழுது தான் அதனோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது தெரியுது. அக்கறைக்கு இக்கரை பச்சை அப்படின்னு சொல்லி இந்த கதை முடியுது. உடனே அந்த காக்கா சந்தோஷமாக பறந்து போயிடுச்சு. இந்த கதை வந்து நமக்கு என்ன உணர்த்துதுங்க? நம்ம வாழ்க்கையோட கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் என்ன தெரியுங்களா நினைக்கிறோம், அவன் மாதிரி நம்ம இருக்கணும், இவன் மாதிரி இந்த வேலையை செய்யணும், அவன் மாதிரி அந்த தொழிலை செய்யணும், அவ்வளோ சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு மற்றவங்களாம் எப்படி இருக்காங்களோ அதை நோக்கி நம்ம பொருளாதாரத்தை நோக்கி நம்ம தேவைகளை நோக்கி ஓடுறோம். அவன் கார் வச்சுருக்கிறான், நான் கார் வச்சுருக்கணும். அவன் வீடு கட்டிட்டான், வீடு வாங்கிட்டான், நான் வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு ஓடுறீங்க. அப்படி ஓடாதீங்க. உங்களோட இயல்புத்தன்மை என்னமையோ அதுலேயே இருங்க. ஏன்னா அந்த மாதிரி இருக்கணும்னா இறைவன் படைக்கும் பொழுதே உங்களை அவனை மாதிரி படைச்சிருப்பார். புரியுதுங்களா? அதனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம சுதந்திரமாக என்ன உங்ககிட்ட இருக்கோ அதை நினச்சி நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா, ஏன்னா நம்ம இருக்கிற மாதிரியே நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரியே ஒன்று மற்றவங்ககிட்ட இருக்காது, மற்றவங்ககிட்ட இருக்கிற ஒன்று நம்மக்கிட்ட இருக்காது. இதுதாங்க புரிதல் தன்மை வேணும். இந்த புரிதல் தன்மை இல்லாமல் அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி தெரியாததை போய் செஞ்சு லாஸ் ஆகிட்டு அடிபட்டுட்டு மறுபடியும் கஷ்டப்படுறோம். ஓகேங்களா? அதனால் வாழ்க்கையில் நமக்கு மேலே இருக்கிற சக்தி நமக்கு என்ன தேவைங்கிறத சிறப்பாக படைச்சிருக்கு. எப்போ உங்கள் மனசில் அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கிறத வச்சு நீங்கள் சந்தோஷமாக செயல்படுத்துனீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நமக்கு மேலே இருக்கிற சக்தி நம்ம தேவைகள் என்ன நினைக்கிறோமோ அதை அற்புதமாக கொடுக்கும். இவ்வளோதாங்க லாஜிக். அதனால் இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து அவனை மாதிரி இருக்கணும், இவனை மாதிரி இருக்கணும், அந்த வேலை செய்யணும் இந்த வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் எந்த ஒரு வேறுபாடான எண்ணங்களை உங்கள் மனசில் விதைக்காதீங்க. அக்கறைக்கு இக்கரை பச்சை, அங்கே போனால் தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். அதனால் உங்களுக்கு என்ன இந்த இறைவன் இந்த பிரபஞ்சம் என்ன படைச்சிருக்கோ அதை வச்சு சந்தோஷமாக நிறைவாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் நமக்கு மேலே இருக்கிற சக்தி கொடுத்தே தீரும். இதுதாங்க சயின்ஸ். இந்த சயின்ஸை புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நலமாக இருக்கும். இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான கதையோட சிறப்பாக பார்க்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.